ஹலோ, வாங்க எல்லாரும். கோழி ஈரல் சாப்பிட்லாம். ஈரல் ஸ்பெஷலாக பண்ணியிருக்கேன், சூப்பராக சட்பட்டாவா. கோழி ஈரல் வந்து செம்ம சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள் நீங்களும். இது வந்து ஒரு பிளேட்டு, ஒரு கப்பு, அந்த மாதிரி கப்பில், இது மாதிரி கப்பில் நீங்கள் வந்து செஞ்சு கொடுத்தீங்கன்னாக்கா 40 ரூபா பிளேட்டு, ஒரு பிளேட்டு. ஈவினிங் டைமில் நல்லா போகும். வெளியில் ஒரு டேபிளில் போட்டு செய்யுங்க, பண்ணுங்கள். இல்லைன்னா தள்ளுவண்டி இருந்துச்சுன்னா போட்டு செஞ்சு கொடுங்க. ஒரு பிளேட் 40 ரூபான்னு சூப்பராக போகும். நல்லா இஞ்சி பூண்டு வெங்காயம் போட்டு பச்சை மிளகா போட்டு நல்லா சூப்பராக காரமாக மசாலா போட்டு நல்லா சட்பட்டாக வச்சிங்கனாக்கா செம்ம வியாபாரம் போகும். செம்மையாக இருக்குது, சூப்பராக. தள்ளுவண்டி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டேபிள் போட்டு செஞ்சு ஈவினிங்கில் ஒரு இடத்துல போட்டு வச்சு வியாபாரம் பண்ணிங்கன்னா செம்மையாக போகும். ஒரு பிளேட்டு 40 ரூபா இது மாதிரி ஒரு பவுலில் கொடுத்தீங்கன்னாக்கா பறக்கும் செம்மையாக. ஒரு 500 1000 ரூபா கொடுத்து கோழி ஈரல் வாங்கிட்டு வந்து, கோழி ஈரல் வாங்கிட்டு வந்தீங்கன்னா ஒரு 500 1000 ரூபா கொடுத்து கடையில் அதை செஞ்சு இது மாதிரி வச்சு சேல் பண்ணி வியாபாரம் பண்ணிங்கன்னா செம்ம வியாபாரம் பயங்கரமாக போகும். நான் டெல்லியில் அப்படித்தான், दिल्ली में ऐसे मैं भेजा रेडी में, मैं दुकान लगाया था ना इडली डोसा क्या उधर டெல்லியில் நான் வந்து 40 ரூபா பிளேட்டு கொடுத்து, 40 ரூபா இல்லை 35 ரூபான்னு நினைக்கிறேன் பிளேட்டு கொடுத்தேன். செம்ம வியாபாரம், என்னால் கொடுக்க முடியல ஒரு ஆள்னால, அவ்வளவு கொடுத்தேன் நான். அது மாதிரி நீங்களும் வந்து செய்யுங்க, பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி இங்கே எனக்கு செய்யணும் அப்படின்னு ஒரு இது செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்னா செஞ்சுட்டு ஆச்சு. செம்மையாக இருக்குது, சூப்பராக.
हम लोग लेके आया था। ये भी साथ में लगा।
हाँ, वही है, दोनों मिला। किधर का लिवर नहीं मिला?
एक मिला, इसके लिए पूछा।
वो कम पड़ेगा बोल के, मैं पांच आदमी है ना, ऐसे ऐसे कम पड़ेगा बोल के मैं कल निकाल के रखा थोड़ा सा बिरयानी का चिकन, उसमें मिला। வேறு லெவலு லிவர் செம்மையாக சூப்பராக இருக்குது. வெளியில் போனால் காசு கொடுத்து ஹோட்டலில் சாப்பிட்ணும், ஆனால் இது பயங்கரமாக இருக்குது. நல்லா சட்பட்டா, நல்லா மசாலா, இஞ்சி பூண்டு நிறையா சேர்த்துருக்கேன். என்னோடய சாப்பாடில் மெயின் அதுதான். எல்லா சாப்பாட்லேயும் இஞ்சி பூண்டு இல்லாமல் இருக்காது, நல்லா சேர்த்துருப்பேன். இஞ்சி பூண்டு நிறையா போட்டிருப்பேன் நான். பூண்டு இல்லாமல் எந்த சாப்பாடும் சமைக்க மாட்டேன். நீங்களும் அது மாதிரி சேர்த்து சமைங்க. இஞ்சி பூண்டு செம்மையாக இருக்குது. Okay, bye bye.